அம்மா எந்தாயே பொன்னாச்சி தாயே, அம்மா உனக்கு மாசியிலே பூச்சாட்டி. அம்மா எந்தாயே உனக்கு மாசியிலே பூச்சாட்டி. நான் மாவிளக்கும் கொண்டு வந்து, நான் மாவிளக்கும் கொண்டு வந்து, அம்மா எந்தாயே நான் மனமுருக வேண்டுறனே. அம்மா எந்தாயே பொன்னாச்சி அம்மா நான் மனமுருக வேண்டுறனே. எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு தென்னலிட்டு, எந்தாயே நான் மண்டியிட்டு தென்னலிட்டு மனமுருக வேண்டுறனே. எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ, அம்மா உந்தன் கோட்டையில் விளையாடோ. எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா. அம்மா எந்தாயே உந்தன் மாளிகையில் விளையாடோ, அம்மா எந்தாயே உந்தன் மாடம் மாளிகையில் விளையாடோ. எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா. அம்மா எந்தாயே என் குறுங்கவலை அகலோடு எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா. அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு வாழுறனே. அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு வாழுறனே. எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா எந்தாயே நான் அள்ளி விளையாடோ, அம்மா எந்தாயே பொன்னாச்சி நான் அள்ளி விளையாடோ. எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அம்மா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அம்மா. அம்மா எந்தாயே நான் கொஞ்சி விளையாடோ, அம்மா எந்தாயே நான் கொஞ்சி விளையாடோ. எனக்கு ஒரு பொன் குழந்தை தரும் அம்மா, இந்த பொன்னாச்சி தாயும் அம்மா. அம்மா நான் வாடி நிக்கிறனே, அம்மா என் தாயே நான் வாடி நிக்கிறனே. எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா. அம்மா என் தாயே அந்த பழனி மாடம் மேலே எந்தாயே அந்த பழனி மாலை மேலே அங்க பந்து மிக்கி பாலு மிக்கி, அங்க பந்து மிக்கி பாலு மிக்கி, அந்த பந்தெடுத்து விளையாடோ, அந்த பந்தெடுத்து விளையாடோ, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா. அம்மா எந்தாயே அந்த சென்னி மாலை மேலே, அம்மா எந்தாயே பொன்னாச்சி அம்மா அந்த சென்னி மாலை மேலே, அங்க தேனு மிக்கி மாவு மிக்கி, அங்க தேனு மிக்கி மாவு மிக்கி, அந்த தேன் எடுத்து ஊட்டி வீடோ, அந்த தேன் எடுத்து ஊட்டி வீடோ, எனக்கு ஒரு திருமகனும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு திருமகனும் வேணும் அம்மா. அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு நிக்கிறனே, அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு நிக்கிறனே, எந்தன் மனக்கவலையகலும் அம்மா, எந்தன் மனக்கவலையகலும் அம்மா. அம்மா எந்தாயே எந்தன் கொடி சுத்தி தானும் அம்மா, அம்மா எந்தாயே எந்தன் கொடி சுத்தி தானும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கோணு, எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கோணு. அம்மா எந்தாயே எந்தன் மாலை சுத்தி தானும் அம்மா, அம்மா பொன்னாச்சி அம்மா எந்தன் மாலை சுத்தி தானும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கோணும், எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கோணும். அம்மா தாயே நான் வாடி நிக்கிறனே, எந்தன் வாட்ட முகம் போகும் அம்மா, எந்தன் வாட்ட முகம் அகலும் அம்மா. அம்மா எந்தாயே நாங்க ஏந்தி நிக்கிறனே, எந்தாயே பொன்னாச்சி அம்மா நாங்க ஏந்தி நிக்கிறனே, நீ இங்கந்திருந்து வரும் அம்மா, நீ இங்கந்திருந்து வரும் அம்மா. அம்மா எந்தாயே நான் மடியேந்தி நிக்கிறனே, அம்மா என் பொன்னாச்சி அம்மா நான் மடியேந்தி நிக்கிறனே, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா. அம்மா எந்தாயே அடுத்த ஆண்டு பூச்சாட்டில், எந்தாயே இந்த அடுத்த ஆண்டு பூச்சாட்டில் என் குழந்தாளையோ எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா. அம்மா அடுத்த ஆண்டில் இங்க வந்து உந்தன் மடியில் விளையாடோ, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா எந்தாயே பொன்னாச்சி அம்மா நான் பாடி நிக்கிறனே, எந்தன் பாசமுகம் பாரும் அம்மா, எந்தன் பாசமுகம் பாரும் அம்மா.
ஓம் சக்தி பராசக்தி.